எப்போ வந்த? எப்போ வந்த? என்ன பேசுறீங்க? சத்தியமா புரியல. ம் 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 ம். அப்புறம் என்ன வேணும்? பால் வேணுமா? பசிக்குதா? நம்ம ரியான் பார்த்தான்னா உன்னை ஓட விட்டுருவான். ஆ, ரியானை கூப்பிடுவா? ஏ, ம், எதுவும் சாப்பிட்லையா? பால் எடுத்துட்டு வருவா? வேணுமா? பால் வேணுமா? குடிப்பியா? அது பாருடா. ஐயோ, நீ யாரு? நீ இவ்வளோ தெளிவா சொல்ற. அப்பாடி, வரணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ பேசுறியே, என்ன பேசுறீங்க? ஆ? கூட கூட பேசுறீங்களே. உனக்கு என்ன பேர் வைக்கலாம்? நீ கிரே கலர்ல இருக்க. என்ன பாக்க, என்ன பேரு? கிரேஸ். ஓ, கிரேஸ்னு வைக்கலாமா உனக்கு பேரு? கிரேஸ். ஓ, எப்போ வந்த? இப்பதான் வந்தியா? எங்க யஷ்வந்த் எங்க? உன் பின்னாடியே திரிவானே. யஷ்வந்த் எங்கடா? கிரேஸ், யஷ்வந்த் எங்க? யஷ்வந்த் எங்கடா? கண்ணு பாரு. ஆ? ரசிச்சு பார்க்கக்கூடிய ஜீவராசியில ஒன்ன நான் பயத்தோட பாக்குறேன்டா. பர்டிகுலரா அந்த கண்ணை சொல்லுவேன். கண்ணுன்னா அழகுன்னுவாங்க. இது ஏதோ சைத்தானோட கண்ணு மாதிரியே இருக்குடா. ஆனா நீ பேசுறது ஏதோ ஏதோ ஒரு ஜீவன் என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கு. ம். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பயம் காட்டக்கூடாது. என்ன வேணும்? பால் வேணுமா? பா- பால் வேணுமா? ஏ, பால் வேணுமாண்டி? கொஞ்சம் பிள்ளைக்கு ஊத்தி எடுத்துட்டு வாடி. ரியான் வந்தான்னா தெரத்தி விட்டுருவான் உன்னை. ஆ, ரியானை கூப்பிடுவா? ரியானை கூப்பிடுவா? வேணாவா? பால் வேணுமா சீச்சி வேணுமா? ஏ கிரேஸ், பால் வேணுமா சீச்சி வேணுமா? என்னடா வேணும்? இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட பேச முடியாது. நீ சொன்னதே சொல்ற, தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி. அப்படிதானே? அதெல்லாம் நான் உன்னை பேச வைக்கிறதுக்காக பண்ற முயற்சிடா.
அவன் கிட்ட போனா அவன் கத்துவான்.
கிட்ட போனா கத்துவானா? இவ்வளோ நேரம் கிட்டதான் இருந்தேன்.
இன்னும் அவன் பார்க்கணும்.
ஏதோ வ- காட்டுல இருந்து தப்பிச்ச வனவிலங்கு மாதிரியே இருக்கிறான்டி. ஆ, கொஞ்சம் பால் ஊத்தி எடுத்துனாடி, அவனுக்கு பால் வேணுமா?
பால் வேணுமா?
பால் வேணும். எவ்வளவு தெளிவா சொல்றான் மாதிரி. ஐயோ ஐயோ, அறிவு புள்ளடி இது. பால் வேணுமா? ஃபர்ஸ்ட் டைம் இவரை பார்க்கும் போது ஒரே புலம்பல், தனி தனியா கத்திக்கின்னு ஒரே புலம்பல். என்னடா பால் குடிக்கிறியானா ஓடிட்டான். இப்போ என்னமோ ரொம்ப நாள் பழக்கம் மாதிரி பேசுறான் கூட கூட. ஆ, ஏதோ மோனி எடுத்துட்டு வரா. ஆ மோனி சீக்கிரம் வா, வெர்சா வா. ஏ வெர்சா வா மோனி. ஏ மோனி, ஏ மோனி சீக்கிரம் வா, பசிக்குது. இது என்ன புது அராஜகமா இருக்கு? மிரட்டி சாப்பிடுது. மிரட்டியா பேசுறியாடி?